உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ மாற்றுத்திறனாளி தொடர்பான ஒரு பதிவு தாங்க. அதாவது நான் ஆதாரபூர்வமாக எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நபர்களை கொண்டே வந்துட்டு என்ன நடந்தது ஏதுங்கிறத நான் தனிப்பதிவாக நான் போட்டுறேன். ஆனால் ஒரு மனிதாபிமானம் எப்படி இருக்குது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காக இந்த பதிவு. இப்போ இரண்டு பேருமே கணவன் மனைவி இரண்டு பேருமே மாற்றுத்திறனாளிகள், கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் தான். அவர்கள் வந்துட்டு குழந்தை இருக்கிறாங்க. அவர்களுக்காக அரசு வந்துட்டு ஒரு நிலம் கொடுக்குது. அந்த நிலத்தில் வந்துட்டு ஏதோ அவங்க கஷ்டப்பட்டு சந்தையெல்லாம் போயிட்டு ஏதோ அதில் எப்படியாவது ஒரு எதையாவது ஒரு குடிசையாவது போட்டு வாழ்ந்துடலாம். ஏன்னா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கான பணம் இருந்தால் தானே அவர்கள் வந்துட்டு கலைஞர் வீட்டு மனையோ இல்லை மத்திய அரசு திட்டத்திலிருந்தோ ஒரு வீடு வாங்கி நம்ம கட்டணும்னா அது முன்கூட்டியே நம்ம வந்துட்டு பணம் இருந்து அந்த பணத்தை வச்சு கட்டி காட்டி தான் அந்த பணமும் நமக்கு ரிலீஸ் ஆகும். அப்போ அதற்காவது பணம் வேணும் இல்லையா? அப்போ இதை எதிர்பார்த்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கான ஒரு இடம் இருக்குது, எப்படியாவது நம்மளுக்குன்னு ஒரு இடத்த அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டிடலாம் அப்படிங்கிற கனவோடு அவங்க இருந்தாங்க. இது வந்து பாருங்கள், அது தொடர்ந்து போய் வர இருந்திருக்கணும். அவங்க என்னென்னா நம்ம இடம்தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய அன்றாட வருமானத்தும், ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு அவங்களுக்கான வருமான தேவைன்னு இருக்கு இல்லையா? ஒவ்வொரு சந்தைக்கும் அவங்க வந்துட்டு பொருள்களை விற்கிறது இந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த இடத்த போயிட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சு ஒரு குடும்பம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கட்டடத்தை கட்டி அதை மேலே சீட்டை போட்டுக்கிட்டு அங்கே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷம்னு நினைக்கிறேன். அவர்களை காலி பண்ணுறதுக்கு எவ்வளோதோ ஒரு போராட்டம். அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் உண்மையில நம்ம இடத்துல தான் இருக்குதா, ஏன்னா பட்டா வாங்கிட்டாங்க. அந்த இடத்துக்கான பட்டாவை நான் சொல்லக்கூடிய நண்பர்கள், அந்த மாற்றுத்திறனாளி நண்பர்கள் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு தாசில்தார்கிட்ட அதற்கான பட்டாவும் வாங்கிட்டாங்க. அவங்க கையில் தான் பட்டா இருக்குது. ஆனால் அவங்களும் பல இடங்களில் சிஎம் செல்லேருந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டேருந்து பிஆர்டிஓலேருந்து தாசில்தார்லேருந்து ஒவ்வொரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. ஆனால் அதே தாசில்தார் நேராக வந்துட்டு இது வந்துட்டு ஒவ்வொரு உங்களுக்கு அரசால் கொடுக்கப்பட்ட இடம் தானே, நீங்கள் எப்படி ஆக்கிரமிப்பு பண்ணி இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் காலி பண்ண சொல்லிலாம் போய் சொல்லியும் அவர்கள் எதையுமே கேட்ட பாடு இல்லை. ஆனால் தாசில்தாரும் வந்துட்டு மென்மை போக்கை தான் கடைப்பிடிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியலை.
அதுக்கப்புறம் வந்துட்டு அவர்கள் தாசில்தாரும் மாற்றமாகும்போது புதுசாக ஒரு தாசில்தார் வர்றாரு. அவரும் வந்துட்டு அவரிடம் கோரிக்கை வைக்கப்படுது. அவரும் அதற்கான முயற்சி எடுக்கிறாரு. கடைசியில் அவர் வந்துட்டு எங்களை மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு கேஸ் போட போகிறதா ஒரு விஷயம், தாசில்தார் வந்து எங்களை மிரட்டுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ தாசில்தார் என்ன பண்ணுறாங்க, உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான ஒரு இது பண்ணிட்டு அவங்க மூலியமாக அவங்களையும் சம்மந்தப்பட்டவங்களையும் கம்ப்ளைண்ட் பண்ண வச்சு இதற்கு ஒரு சொல்யூஷனை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. இவ்வளவு முயற்சி நடக்குது. அந்த நபர்களுக்கு இது என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சு, இதோட சொல்யூஷன் அடுத்து என்னவா இருக்க போகுது, அதற்கான சொல்யூஷன் இல்லாத போது இதை எப்படியாக அவர்களே வந்துட்டு அந்த சொல்யூஷனை ஏற்படுத்தி அவர்களுக்கு அந்த இடத்தை அவர்களிடமே கொடுக்க வைக்கிறது அப்படிங்கிறதையும் நமக்கு அதற்கான விடயமும் நமக்கு தெரியும். ஸோ நம்ம அதையும் நம்ம செய்ய காத்திருக்கிறோம். ஏன்னா எல்லாமே பக்காவாக இருக்குது, ரெக்கார்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. பக்காவாக இருந்தும் வந்துட்டு இப்படியான ஒரு நிலை இருக்குன்னா வேதனையாக இருக்குது. எப்படி ஒரு அரசு ஒரு இயலாதவர்களுக்கு அன்றாட அன்னைக்கு அன்னைக்கு சம்பாரித்து ஏதோ அன்னைக்கு அன்னைக்கு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு அவர்கள் பாதுகாப்புக்காக கொடுத்த ஒரு இடத்த ஆக்கிரமிப்பு செஞ்சு அதை கொடுக்க மாட்டோம்னு பிடிவாதம் பண்ணான்னா இன்றைய காலகட்டத்தில் எப்படியான மனநிலையில் இன்றைய மனிதர்கள் இருக்காங்க பாருங்கள். நீ எப்படியானவராக இருந்தால் என்ன, நான் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை பார்த்தீங்களா? உண்மையிலே வேதனையாக இருக்குது. இது வேறு எங்கேயும் நடக்கலை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பேயம்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இப்படியான ஒரு விடயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு கூடிய விரைவில் தாசில்தார் மூலமாக ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு வாரத்துக்குள்ளே ஏதாவது அதற்கான ஒரு தீர்வு கிடைக்குங்கிறது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் இதை வேறு மாதிரி இதில் கையில் எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுவும் இருக்குது. ஏன்னா அவர்களும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. தாசில்தார் வந்துட்டு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம்னே அப்படின்ட்டாங்க. சரி ஓகேம்மா, பொறுமையாக இருப்போம், கண்டிப்பாக அவர்களும் செய்வாங்க நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பில் அவர்கள் வந்துட்டு அந்த இடத்த காலி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா மகிழ்ச்சி. அப்படி காலி பண்ணி கொடுக்கலைன்னா அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மட்டுமல்லாது அதற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் அதற்கு பொறுப்பாவாங்க. ஏன் ஒரு ஆக்கிரமிப்பாளரை வந்து அகற்ற முடியாத அளவிற்காக ஒரு தாசில்தாரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸோ பிஆர்டிஓவோ கலெக்டரோ இருக்கிறாங்க.
அது என்ன அங்கே நடக்குதுன்னு ஒரு சந்தேக நிலையும் இருக்குது. பார்ப்போம், ஏதாவது மாற்றம் வரும், சரியாக ஒரு திசை நோக்கி போகும்னு நம்புவோம். இந்த மனிதாபிமானம், அதற்காகத்தான் நான் இந்த பதிவு பண்ணுறேன். கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோடு நடந்துக்கங்க. அவங்க யாரும் வந்துட்டு உங்கள் இடத்த யாரும் தட்டி பறிக்கலை, அவங்களுக்கான இடத்த தான் அவங்க கேட்குறாங்க. அதுவும் அரசு அவங்களுக்கு கொடுத்த இடத்த. உங்களால் அந்த இடத்த வாங்க முடியாதா? இல்லை நீங்கள் அதே கவர்மெண்டில் நீங்கள் வந்துட்டு ஒரு மனு போட்டிங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசே வந்துட்டு நிலம் கொடுக்குது, வீடு வசதியும் ஏற்படுத்தி தர்றாங்களே. நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் வந்துட்டு உங்களுக்கான இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன் ஒருத்தர் கொடுத்ததை அதை நீங்கள் வந்துட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டு, இல்லை உங்கள் மேலே உங்களுடைய இடத்த தான் எடுத்து கவர்மெண்ட்டு தவறுதலாக வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். அப்படியான எதுவும் இல்லை, எல்லாமே பக்காவாக ரெக்கார்டெலாம் இருக்கும்போது நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னா அந்த நீங்கள் வணங்கும் அந்த தெய்வம் எப்படி உங்களுக்கு மறுமையில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்லது செய்வான்? யோசிச்சு பாருங்கள். பாருங்கள். இது வந்துட்டு ஒரு விழிப்புணர்வுக்காக நினச்சாலும் சரி, இல்லை ஒரு மனிதன் எப்படி இருக்கான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறனால நினச்சாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்கிறேன். ஆனால் கூடிய விரைவில் இதுக்கான சொல்யூஷனோட ஒரு சரியான ஒரு தீர்வு எப்படியாக இந்த விஷயத்தை கையாண்டிருக்கும் அப்படிங்கிற விதத்தோட ஒரு பதிவு நம்ம பதிவு பண்ண தான் இருக்கிறோம். அது கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் உறவுகளை. நன்றி.